ஹாய் கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். இன்றைக்கி பிக் பாஸில் அந்த சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க தெரியுமா, அவங்க சொல்கிறாங்க எங்கள் ரூம் சர்வீஸ், அதாவது எங்களை கவனிக்கிறதுக்கு யாருமே அந்த அளவுக்குலாம் இல்லை அப்படி திவ்யா அவர்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஒரு வார்ன் பண்ணுறாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் சரியில்லை, கொஞ்சம் அதுக்கேற்றப்பல நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுன்னா நம்ம கேப்டன் திவ்யா அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு கோவம் வந்ததுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே வாங்க அவங்ககிட்ட வந்து நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு கோபத்தோடு இருக்கிறாங்க. உடனே எல்லாருமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே வந்து இப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு அமித் எல்லாருமே வராங்க. வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீங்கள் யூனிஃபார்ம் போடுங்க, நீங்கள் யூனிஃபார்ம் போடாமல் இவ்வளோ நேரம் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த லேட் பண்ணிங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் இந்த இந்த இதை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம துஷார் அவர்கள் பயங்கரமாக ஒரு கோபம் வந்துட்டு, என்ன கோபம் அப்படின்னா, நீங்கள் எதுக்கு அடிக்கடி என்ன மட்டும் வான் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செய்ய தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயங்கரமாக கோபம் வந்துட்டு உடனே இவ்வளோ நாள் இருபத்தெட்டு நாள் இல்லாத ஒரு வா பேச்சு ஏன் இப்போ மட்டும் வருது அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவர்கள் கொஞ்சம் பயங்கரமாக கோபத்தோடு பேசி முடிச்சுட்டாங்க. உடனே எல்லாரும் கேப்டன் அப்படின்னா எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு கண்டிப்பாக தெரியணும். அதான் சீஃப் கெஸ்ட் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக அதுக்கு தப்பில் ஆர்கனைஸ் பண்ணுங்கள். எல்லாருமே அவங்க அது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்ச மாதிரிலாம் இல்லை, அது ஏதோ ஒரு அவங்க ஏதோ ஒரு கேம் மாதிரியே அவங்க நினைக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு தப்பில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்க அவங்க சொல்கிறாங்க. உடனே திவ்யா அவர்களுக்கும் கொஞ்சம் பயங்கரமாக கோவம் வந்துட்டு, என்னப்பா இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு உடனே இங்கே வந்து துஷாருக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு, இவங்க இதுதான் பிரச்சனை. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்டார், அதாவது யாருக்கு யாருக்கு எந்த ஸ்டார் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக, அதாவது ஃபஸ்ட்டு மூணு பேருமே நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்க சொல்லிட்டு நம்ம பிக்பாஸ் கேட்கும்போது எங்க சொல்கிறாங்க பிரவீன், அதாவது பிரவீனுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு, நாங்கள் சைலண்ட்டாக இருந்தாலும் எங்ககிட்ட வந்து ஏதாவது உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணார், ஸோ அவருக்கு நான் ஒரு ஸ்டார் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம பிரியாங்க கொடுத்துட்டாங்க. மஞ்சுளி அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சுபிக்ஷா, சு நாங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு கண்ணில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஆனால் அந்த பிரச்சனையை அவங்க வியூ பண்ணிவிட்டு சரி நான் அந்த உங்களுக்கு டவல் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு தப்பில் கேட்டாங்க. ஸோ அது அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் அந்த ஒரு ஸ்டாரை சுபிக்ஷா அவர்களுக்கு நான் கொடுக்குறேன். தீபக் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வியானாவை நாங்கள் சூஸ் பண்ணுறோம், வியானோடைய பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஒவ்வொரு ஸ்டார் கொடுத்துட்றாங்க. ஆனால் நம்ம ஏன்னா எல்லாருக்குமே பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணாலும் அவங்கவுங்க அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண என்னைக்கு டாஸ்க் அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றி அடையணும், சும்மாலாம் டாஸ்க் வச்சு அது நல்லா இருக்காது. பட் இருந்தாலும் இந்த ஸ்டார் மூணு பேருக்கு கொடுத்துருக்குறாங்க, மற்றவங்களுக்கு எப்படி தெரியல. உடனே பிக்பாஸ் சொல்லுது, சரி நெக்ஸ்ட்டு இதில் என்னென்னலாம் யாருக்கு யாருக்கு உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் மக்களே. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். பிஜே சேனல் சேனலை மறக்காமல் ஒரு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்டு இருங்க. சரி, பாய்.